ஒரு மனுஷன் ஓடி ஒளிஞ்சாலுமே அவனை தேடி வருகிறதா அழைப்பு. நம்ம மேல ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காரு ஆண்டவர். இப்படிதான் உன் வாழ்க்கை முடியும், இப்படிதான் நீ இருப்பேன்னு என்ன பண்ணிருக்காரு? ஏற்கனவே போடப்பட்ட மேப்பை நோக்கி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஆண்டவரே எனக்கு வேணாம்ப்பா, இல்ல இல்ல நீ தான் செய்யணும், அந்த வேலைக்கு நீ தான் சரியான ஆளு. ஆண்டவரே நான் உங்க ஊழியத்தை செய்ய வர்றேன்ப்பா, இன்னைக்கு அநேகர் வரலாம். ஆண்டவரே நான் உங்க ஊழியத்தை நான் வல்லமையாய் பண்ண போறேன்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் ஒப்பு கொடுத்து என்ன பண்ணலாம், ஊழியத்துக்கு வரலாம். கட்டாயம் ஆண்டவர் ஆசீர்வச்சு நடத்துவாரு. ஆனா அழைப்பை பெற்ற ஒரு மனுஷன் இருக்கான் பாருங்க, விசேஷித்த அழைப்பை, நீ என ஊழியத்துக்கு வா, நீ என் ஊழியத்தை செய்யும்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு சொல்லி அழைப்பை பெற்ற ஒரு மனுஷன் இருக்கான் பாருங்க. அந்த மனுஷனுக்கு முன்னாடி இந்த இயற்கை கூட மண்டியிடும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதுதான் அழைப்பு. ஒரு மனுஷன் ஓடி ஒளிஞ்சாலுமே அவனை தேடி வருகிறதா அழைப்பு. எனக்கு இந்த ஊழியமே வேணாம் ஆண்டவரே, எனக்கு இந்த குடும்பமே வேண்டாம், எனக்கு இந்த குழந்தைங்களே வேண்டாம், ஓடி ஒளிரியா உட்கார்றியா, ஓ மேலதான் ஆண்டவருடைய அழைப்பு இருக்கு, ஓ மேலதான் ஆண்டவருடைய தரிசனம் இருக்கு, ஓ மேலதான் ஆண்டவருடைய பெரிய திட்டம் இருக்கு. அதை ஆண்டவர் செய்யும்படி இன்னைக்கு உன்னை நெருக்கி ஏவுகிறார். நம்ம நம்ம வாழ்க்கையை நோக்கி நம்ம போகல, ஆண்டவர் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காரு, அதை நோக்கி தான் நம்ம போறோம். நம்ம மேல ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காரு ஆண்டவர். இப்படிதான் உன் வாழ்க்கை முடியும், இப்படிதான் நீ இருப்பேன்னு என்ன பண்ணிருக்காரு? ஏற்கனவே போடப்பட்ட மேப்பை நோக்கி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்குது. உங்க மேல தேவனுடைய அழைப்பு இருந்ததுன்னா, உங்க மேல தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வாக்குத்தத்தம் இருந்ததுன்னா கட்டாயம் இன்னைக்கு அது உயிரோடு கூட எழும்பும். அது ஒருவேளை மறிச்சு மக்கி போய் கிடக்கலாம், அது ஒருவேளை ஒண்ணுக்கு இல்ல, ஒண்ணுமே இல்ல, இனி அவ்வளவுதான், இனி முடிஞ்சு, என்னை திடப்படுத்தும்படி, என்னோடு கூட கை கொடுக்கும்படி, எனக்கு சப்போர்ட் பண்ணும்படி யாரும் இல்ல, நான் அவ்வளவுதான், நான் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி நீங்க ஓடி ஒளியலாம். இன்னைக்கு தேவனுடைய உயிர்ப்பு, தேவனுடைய உயிர் இன்னைக்கு கடந்து வருது. பரிசுத்த ஆவியானவர் இந்த நாள்ல அங்க இறங்கி வர்றாரு. அதை உயிரடையும்படிக்கு, அந்த அழைப்பை உறுதிப்படுத்தும்படிக்கு, அந்த தரிசனத்தை நிறைவேற்றும்படிக்கு, உங்க கையில கொடுத்த காரியத்தை உங்க கையை வச்சே முடிக்கும்படிக்கு ஆண்டவர் இன்னைக்கு கடந்து வந்திருக்கிறார். அல்லேலூயா. நான் தான் செய்யணும்னா நான் தான் செய்யணும். நான் எங்க ஓடி ஒளிஞ்சாலுமே ஆண்டவர் திரும்ப கொண்டு வந்து இங்கதான் நிறுத்துவார். ஆண்டவரே எனக்கு வேணாம்ப்பா, இல்ல இல்ல நீ தான் செய்யணும், அந்த வேலைக்கு நீ தான் சரியான ஆளு, இந்த காரியத்துக்கு நீ தான் சரியான ஆளு. கொண்டு வந்து என்ன பண்ணுவார் ஆண்டவர்? நிறுத்துவார். சோ நடந்த காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் அந்த இடத்துல அழகா பேதுருவை என்ன பண்றாரு? அடிக்கோடு எழுதி காமிக்கிறார். சீசர்ட்ட போய் சொல்லுங்கன்னு சொன்னா வேலை முடிஞ்சுச்சு. சீசர்ட்டையும் சொல்லுங்க, பேதுருக்கிட்டையும் சொல்லுங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. இதுதான் பேதுருவின் மேல வச்ச அழைப்பு, இதுதான் பேதுருவின் மேல வச்ச திட்டம், இதுதான் பேதுரு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. ஆண்டவரே நான் உங்க ஊழியத்தை செய்ய வர்றேன்ப்பா, இன்னைக்கு அநேகர் வரலாம். ஆண்டவரே நான் உங்க ஊழியத்தை நான் வல்லமையாய் பண்ண போறேன்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் ஒப்பு கொடுத்து என்ன பண்ணலாம், ஊழியத்துக்கு வரலாம். கட்டாயம் ஆண்டவர் ஆசீர்வச்சு நடத்துவாரு. ஆனா அழைப்பை பெற்ற ஒரு மனுஷன் இருக்கான் பாருங்க, விசேஷித்த அழைப்பை, நீ என ஊழியத்துக்கு வா, நீ என் ஊழியத்தை செய்யும்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு சொல்லி அழைப்பை பெற்ற ஒரு மனுஷன் இருக்கான் பாருங்க. அந்த மனுஷனுக்கு முன்னாடி இந்த இயற்கை கூட மண்டியிடும்.
அதுதான் அழைப்பு. அதனாலதான் பவுல் சொல்லுவார் ஒரு இடத்துல, ஆரோனை போல ஒருவன் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவன் இந்த கனமான ஊழியத்துக்கு தானா ஏற்படுகிறதில்லை. அந்த அழைப்பு ஒரு மனுஷன் மேல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு முன்னாடி இருக்கிற எல்லா காரியமே நமக்கு மண்டியிடும், நமக்கு முன்னாடி வந்து மண்டியிடும். நமக்கு தெரியாது. ஏன்னா அப்படிதான் யோசுவா ரெண்டு பேர்த்த என்ன பண்ணுவாரு, வேவு பாக்குறதுக்கு அனுப்புவாரு. நீ போய் என்ன பண்ணு, வேவு பார்த்துட்டு யோசுவா அனுப்புவாரு. யோசுவா ரெண்டு பேர்த்த அனுப்பும்பொழுது ரெண்டு பேர் போறாங்க வேவு பாக்குறதுக்கு, எரிகோ கோட்டையை வேவு பாக்குறதுக்கு போவாங்க. அங்க இருக்கிற ஒரு விபச்சாரம் பண்ணுகிற ஒரு பெண் என்ன பண்ணுவா, ராகாப் என்கிற ஒரு வேசி என்ன பண்ணுவா, இந்த ரெண்டு பேர்த்துக்கிட்ட சொல்லுவா, வேவு பார்க்க போற ரெண்டு பேர்த்திட்ட சொல்லுவா. என்ன தெரியுமா சொல்லுவா, உங்களை குறிச்ச காரியங்களை கேட்ட உடனே எங்க ஜனங்களுடைய இருதயம் எல்லாம் கரைஞ்சு போயிருச்சு. தேவன் உங்களுக்கு செய்த காரியங்களையும் சமுத்திரத்தை இரண்டாய் பிளந்ததும் மற்ற செய்த எல்லா காரியங்களையும் எங்களுடைய தேசத்தார் கேள்விப்பட்ட உடனே எங்க தேசத்தில் இருக்கிற குடிகளுடைய இருதயமெல்லாம் கரைஞ்சு போச்சு சொல்லுவா. எரிகோவில இருந்த ஒரு பெண்ணு, பாவம் செய்யற ஒரு பெண்ணு சொல்லுவா, எப்பா ஏன்னா உங்க கூட இருக்கிறது யாரு, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் ஐயா. உயர வானத்திலும் கீழே தாழ பூமியிலும் உங்க தேவனை போல ஒருவரும் இல்லை என்பதை என் தேசத்தார் எல்லாம் அறிந்திருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த சகோதரி சொல்லுவாங்க, விபச்சாரம் வேசித்தனம் பண்ணுகிற ஒரு சகோதரி சொல்லுவாங்க, கர்த்தருடைய வல்லமை எப்படிப்பட்டது அப்படின்னு. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அழைப்பு இருக்க கூடுமானால் பிசாசுக்கு தெரியும், உங்க முன்னாடி இருக்கிற பிசாசுக்கு தெரியும், அசுத்தமான ராஜ்யங்களுக்கு தெரியும், நரகத்தின் ஆவிகளுக்கு தெரியும். ஒருத்த வர்றான்டா, அவன் பயங்கரமான அணுகுண்டுடா, அவன் மேல தேவனுடைய அழைப்பு இருக்குது, அவன் மேல தேவனுடைய தரிசனம் இருக்குது, அவன் மேல தேவனுடைய திட்டம் இருக்குது, அவனை கொண்டு தேவன் இந்த தேசத்தை கலங்க பண்ண போகிறார், கலக்க போகிறான்னு சொல்லி பிசாசுக்கு தெரியும். நம்ம தான் அநேக வேளையில என்ன ஆயிரும், சோர்ந்து போயிடும். இது நடக்கலையே ஆண்டவரே, அது நடக்கலையே ஆண்டவரே, எனக்கு காய்ச்சல் குணமாகலையே ஆண்டவரே, என் பிள்ளைக்கு சாப்பாடு என்னால கொடுக்க முடியலையே ஆண்டவரே, நல்ல ட்ரெஸ் கொடுக்க முடியல ஆண்டவரேன்னு சோர்ந்து போயிடுறேன். ஏமா, நீ செய்ய வேண்டிய காரியம் இது இல்ல, நீ பார்க்க வேண்டிய காரியம் இது இல்ல, நீ கவலைப்பட வேண்டிய காரியம் இது இல்ல. கர்த்தருடைய கரம் இன்னைக்கு உன் மேல வருது, ஆண்டவருடைய கரம் இன்னைக்கு உன் மேல வருது. உன் மேல வச்ச தரிசனத்தை நிறைவேற்றும்படிக்கு, உன் மேல வச்ச திட்டத்தை அது செயல்படுத்தும்படிக்கு உன்னோடு கூட தேவனுடைய கரம் இருந்து உன் மேல போடப்பட்ட எல்லா தரிசனத்தையும் அது நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் அந்த கரம் உன் கூட இருக்கும். அது நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் அந்த வல்லவர் உன் கூட இருப்பார். அதை நிறைவேற்றி பரலோகத்துக்கு நீ போற வரைக்குமே அவர் உன் கூட தான் இருப்பார், எங்கேயும் போக மாட்டார். அல்லேலூயா சொல்லுங்க பாக்கலாம். பேதுரு செய்த காரியம் எப்படிப்பட்ட காரியம் தெரியுங்களா? அப்போஸ்தலர் ஒண்ணு நீங்க எடுத்து வாசிங்கன்னா தெரியும், அநேக காரியங்களை பேதுரு செய்வார். நூற்றி இருபது பேர் மேல் வீட்டறையில அபிஷேகத்துல நிரம்புறாங்க. தேவனுடைய வல்லமை இறங்கி வருது, தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் பொழியப்படுறாரு. அந்த நாள்ல எல்லா ஜனங்களும் வேடிக்கை பாக்குறாங்க. ஓடி ஒளிஞ்ச பேதுரு, ஒரு வேலைக்காரிக்கு ஓடி ஒளிஞ்ச பேதுரு இன்னைக்கு எல்லா ஜனங்க முன்னாடி வந்து நிக்கிறார். கிறிஸ்துவே தேவன். சிலுவையிலே அறைந்து நீங்க கொன்னீங்கல்ல, சிலுவையில நீங்க கொன்னீங்கல்ல, அவர்தான் உலக ரட்சகர். அவரை இல்லாமல் ஒருவனும் பரலோகத்துக்கு வர முடியாது. அவருடைய ரத்தமே பாவத்திற்கு பரிகாரம் சொல்லி என்ன பண்ணாரு பேதுரு? தைரியமாய் பிரசங்கித்தார். ஒரே ஒரு வேலைக்காரிக்கு ஓடி ஒளிஞ்ச மனுஷன் இரவு நேரத்துல பகல்ல நெஞ்ச நிமித்தி வந்து நிக்கிறார். எதனால தெரியுமா? தேவனுடைய அழைப்பு அவன் மேல இருந்ததுனால, தேவனுடைய கரம் அவன் மேல இருந்ததுனால, தேவனுடைய விசேஷிதமான தரிசனமும் அபிஷேகமும் அவன் மேல இருந்ததுனால. அவன் பிரசங்கம் பண்ணும் பொழுது ஒரு பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டான், ஒரு பிரசங்கத்துல ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டான். இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா பேதுரு ஒரு குடும்பம் ஒரு வீட்டுல ஜெபத்துக்கு போயிருக்காரு. அந்த வீட்டுல போய் பேதுரு அந்த இருந்தவங்க மேல கை வைக்கும் பொழுதே பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே பரிசுத்த ஆவியினால நிரம்புறாங்க. பேதுரு கைய வச்ச உடனே, பேதுரு புறஜாதியோன் மேல கைய வச்ச உடனே எல்லா ஜனங்களும் பரிசுத்த ஆவியினால நிரம்புறாங்க ஐயா. அல்லேலூயா சொல்லுங்க. அழைப்பை பெற்ற மனுஷன், அழைப்பை பெற்ற மனுஷனுக்கு அழைத்தவர் கூட வருவார். அழைப்பை பெற்ற மனுஷனுக்கு அழைத்தவர் கூட வருவார் ஐயா. அவர் இல்லைன்னு சோர்ந்து போகாத. என்னை விசாரிக்க யார் இல்லைன்னு வேதனைப்படாத. என் சுக துக்கங்கள்ல பங்கெடுக்க யார் இல்லைன்னு வேதனைப்படாத. என்னுடைய கவலைகளில பங்கெடுக்க யார் இல்லைன்னு வேதனைப்படாத. என்னுடைய தாய் தகப்பன் கூட என்கிட்ட பச்சமா பேச மாட்டேங்கிறாங்களே, என் கணவன் கூட என்கிட்ட பச்சமா பேச மாட்டேங்கிறாங்களே, அல்லது என் மனைவி கூட என் இருதயத்தை புரிந்து கொள்ளலையே சொல்லி அங்கலாய்க்காதங்க. உன்னை அழைத்தவர் உன் கூட வருவார். உன் மேல அழைப்பு இருக்குது, உன் மேல தரிசனம் இருக்குது, அதை நீ பிடிச்சுக்கோ, அதை நீ நோக்கி பாரு. உனக்காக யாரு இல்லைன்னு கவலைப்படாத, அவர் உன் கூட வருவார். வெளியே சொல்லுங்க பார்க்கலாம். அதான் அழைத்தவர்.